வீதிகளில் கண்ணீருடன் காத்திருக்கும் உறவுகளுக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை. அரசியல்வாதிகள் தமது பரிதவிப்பை கண்டும் காணாதது போல் இருப்பதாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் கூறுகின்றனர்.
கிளிநொச்சி கந்தசுவாமி கோயில் முன்றலில் ஐம்பதாவது நாளாகவும் காணாமல் போனோரின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இந்த வருஷமும் நாங்கள் துக்க நாளைத்தான் கொண்டாடுவோம் போல கிடக்கு. ஏனென்றால் ஒருவருமே இதுக்கு ஒரு நீதியை தரவில்லை. ஜனாதிபதியும் தெரியாததை போல இருக்கிறார், பிரதமரும் தெரியாத மாதிரி இருக்கிறார், எங்கள் தமிழ் கட்சி எதிர்கட்சியாளர்களும் தெரியாததை போலயே இருக்கிறார்கள்.
இந்த நல்லாட்சி என்று சொல்லி வந்த அரசாங்கம் பிரதமரோ ஜனாதிபதியோ எங்களுக்கு தீர்வை தர சொல்லி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
காணாமற் போனோரின் உறவினர்கள் வவுனியா மத்திய தபால் நிலையம் முன்றலில் நாற்பத்தி ஆறாவது நாளாகவும் போராட்டத்தை தொடர்கின்றனர்.
இருக்கிற அந்த ரோட்டுக்கரையில் ஒருத்தரும் திரும்பி பார்ப்பாரில்லை, வந்து ஆக்கள் பார்க்குறதுக்கும் இல்லை. இன்றைக்கு சம்மந்த ஐயா அங்கே வந்து கனராயங்குளம் வீட்டு திறப்பு விழா செய்கிறதுக்கு வந்தவர். இதில் ஒருக்கா வந்து எங்களை என்ன ஏதுன்னு பார்க்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. அவர் ஒரு தலைவர் பட்டம் எடுத்துக்கொண்டு எங்களடிக்கு வந்து என்னண்டு எங்கட பிரச்சனையை முடிச்சு முடிக்கிறதுக்கு தான் அவருக்கு ஒரு தலைவர் பட்டம் கொடுத்தது. அவர் அந்த பட்டத்தை எடுத்துக்கொண்டு எங்களை என்னண்டும் கேட்கிறார் இல்லை, எங்களடிக்கு வர பயப்படுறார்.
முல்லைத்தீவு மாவட்ட செயலக முன்றலில் மற்றுமொரு போராட்டம் நடத்தப்படுகின்றது. இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு முப்பத்தி நான்கு நாட்கள் கடந்துள்ளன.
ஒன்பது அஞ்சாம் மாதம் பதிமூன்றாம் தேதி என்ற பிள்ளையும் நானும் வங்கருக்குள்ள இருக்க செல்லுகள் எல்லாம் அஞ்சு இஞ்சி எல்லாம் வந்து எங்கட வங்கருக்கு மேல உள்ள ஒளிக்கிட்டு ஓடினாங்கள். அதுக்கு பிறகு நான் என்ற பிள்ளைய காண இல்லை. பதினாறாம் தேதி ஆமிக்குள்ள வந்தேன் நான். ஜோசப்பு கேம்பு, மனித உரிமை குழு எல்லா இடமும் போனான். போய் எல்லா இடமும் பதிஞ்சு எல்லாரும் அத்தாட்சி பத்திரம் தந்தவ. எங்கட பிள்ளைக்கு ஒரு முடிவு ஒரு தராவதும் சொல்ல இல்லை.
கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகம் முன்றலில் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டமும் இன்றுடன் முப்பத்தி ஏழாவது நாளை எட்டியுள்ளது.
இந்த அரசாங்கம் இரண்டு வருஷம் முடிஞ்சு இந்த அரசாங்கம் வந்து இந்த பிள்ளைகளை எடுத்து தாரத்துக்கு காலதாமதம் ஆகாம இன்னும் இரண்டு வருஷமும் கேட்டிருக்கு. அந்த இரண்டு வருஷத்துக்கும் எங்களோட தமிழரசர் கட்சியாலையும் சேர்ந்து தான் அது ஒப்பந்தம் செய்திருக்காங்க. அது அவங்க சொன்னாங்க, பாவம் காணாது, இந்த ரெண்டு வருஷம் காணாது, இந்த ரெண்டு வருஷம் கொடுங்கன்னு சொல்லி. அதை சுமந்திரன் ஐயா கூட சொல்லியிருக்காருன்னு சொன்னா, ரெண்டு வருஷம் கொடுக்காத பட்சத்தில் அவன் பேரையால் கீறி விடுவான், என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு வார்த்தை கேட்டிருக்காரு.
இருக்குது எங்கட பிள்ளைகள் நல்லா தெரியும். எனக்கெல்லாம் வந்து நேவியால ரெண்டு பேர் வந்து சொன்னவங்க, உங்களோட மகன் இருக்கிறாரம்மா, நீங்க தண்ணி கிண்ணி குடிச்சு சாப்பிட்டு சந்தோஷமா இருங்கன்னு வீட்டுக்கு வந்து சொல்லிப்பட்டு போனவ சொல்லிப்பட்டு போனவங்க எந்த விதமான ஒரு முடிவும் இல்லை. என்ன இந்த பிள்ளை இருக்குதுன்னு எங்களுக்கு நல்ல நம்பிக்கையா இருக்கு. எங்கட பிள்ளைகளை எடுத்தா இல்ல கூட்டி கொண்டு போன மாதிரி எங்கட பிள்ளைகளை கொண்டு வந்து ரோட்ல சரி விட்டுட்டு போகலாம் தானே இந்த அரசாங்கம். நேர்ல தராட்டிக்கும் எதனா ஒரு முடிவு எங்களுக்கு கதியா சொல்லணும் இந்த அரசாங்கம். நாங்க சித்திர வருஷம் என்னன்னு கொண்டாடுறோம், நாங்க இதுலதான் கிடப்போம். எங்களுக்கு வருஷம் இல்லை, ஒன்றுமே இல்லை. நாங்க தண்ணி இல்லாம நாங்க கிடந்து காஞ்சி காஞ்சி இப்படி கிடக்கிறதா அவங்களுக்கு சந்தோஷமா இருக்காங்களே பார்க்க.